அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்கள் நம்மிடத்தில் யாராவது கேட்டு வந்தால் அதை நாம இல்லை என்று சொல்லாமல் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். பிறர் வந்து நம்மிடத்தில் கேட்டால் அதை நான் தரமாட்டேன் என்று சொல்லாமல் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஒன்று தண்ணீர், இரண்டாவது உப்பு, மூன்றாவது நெருப்பு. அடுப்பு பத்த வைப்பதற்கான நெருப்பு. இன்றைக்கு நெருப்பினுடைய தேவை யாருக்கும் கிடையாது. ஆனா அன்னைக்கு அடுப்பு பத்த வைக்கணும். சின்ன சின்ன சுள்ளிகளை போட்டு உம்மிய போட்டு தீ பற்ற வைத்து அது பற்றி எரிந்த பிறகு பெரிய விறகுகளை வைத்து அது தீ பிடிச்சி எரியணும். பற்ற வைப்பதற்கு ஒரு நேரம் ஆகும். அந்த நேரத்துல யாராவது வந்து கொஞ்சம் கங்கு தாங்க, கொஞ்சம் நெருப்பு தாங்க அப்படின்னு கேட்கும் போது நாம் இல்லை என்று சொல்லாமல் அந்த நெருப்பு நம்மிடம் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது அதை கொடுப்பதற்கு நாம் மறுக்க கூடாது. இந்த மூணு விஷயங்களும் மிக முக்கியமான விஷயம். ஒண்ணு தண்ணீர், ரெண்டாவது உப்பு. சமையல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது, உப்பு போடும் போது உப்பு இல்லை, என்ன பண்ண முடியும்? சரி, உப்பு இல்லை அப்படிங்கிறக்காண்டி உப்பு போடாம இருக்க முடியுமா? அதை யாராவது சாப்பிட முடியுமா அப்படின்னா யாரும் சாப்பிட முடியாது. ஆரோக்கியமான மனிதர்கள் யாரும் சாப்பிட முடியாது. அப்ப அந்த உணவே வீணா போயிரும். எனவே பக்கத்து வீட்டுல போய் ஒரு சிறிய அளவுல உப்பு வாங்கிட்டு வந்து போட்டுட்டா பல நூறு ரூபாய் செலவு செய்த அந்த உணவு தகுதி உள்ள உணவாக மாறிடும். ஓடி வந்து அடுப்பும் கையுமாக என்று சொல்லுவார்களே, அப்படி வந்து நிற்கும் போது உப்பு இல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூணு விஷயத்தை முக்கியமாக சொன்னார். அது மட்டுமல்ல, இந்த மூணு விஷயங்கள்ல ஏதாவது ஒன்றை கேட்டு வரும் பொழுது அதை வைத்துக் கொண்டே தர மறுப்பவன் அவன் தொழுகையாளியாக இருந்தாலும் அவன் நாசமடைவான்.